அண்ணே.
ஆ வாங்க தம்பி, என்ன வேணும்?
அஞ்சு கிளாஸ் தாங்கண்ணே.
வேற தம்பி?
ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில்.
வேற?
இது சிகரெட் பாக்கெட் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ, ஒரு அரை பாக்கெட் சிகரெட். அண்ணே, பீடி கட்டு இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ, அது ஒன்று. ஒரு தீப்பெட்டி ஒன்று.
வேற தம்பி?
செவனப் இருக்கா?
ஆ இருக்கு.
எடுத்தாங்க, நல்லா ஊற்றி குடிக்கிற மாதிரி.
தம்பி, நீங்க அந்த ராமசாமி மைனா நீங்க?
அப்பா உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நானும் உங்க அப்பாவும் ரொம்ப நெருங்கின நண்பர்கள்.
அப்படியா? சரிண்ணே சரி.
எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க நீ?
இது- இதெல்லாம் எனக்கு இல்ல. இந்த- இந்த மச்சான் எனக்கு மச்சான்.
என்னடி இது?
என்னடா ஜாமான் வாங்க சொன்ன, நீயே வந்துட்ட?
நான் என்ன வாங்கிட்டு சொன்னேன் உன்னைய?
என்னடா நீ தானடா சரக்கு அடிக்க கிளாஸ் தண்ணி பாட்டில் சிகரெட்லாம் வாங்க சொன்ன?
சத்தியமா சொல்லப்பா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நான் வாங்க
சாமி, அவன் கூட போட்டோ எடுத்துட்டு வா சாமி.
மம்மியே, டாடி.
ஏன் அம்மே அவன்கிட்ட போட்டோ எடுத்துக்க சொல்ற?
ஃபீலிங் ஆயிடுச்சு சாமி.
ஆ, சொல்லிட்டேன்ல, போட்டோவோட வரேன்.
சூப்பர் சாமி. ம்.
அண்ணா போட்டோ என்ன?
எனக்குள்ள போட்டோ பிடிக்கும் ஒரு தகுதி வேணும். நானே ஒரு பிச்சைக்காரன், நீ என்ன விட கேவலமா இருக்க? யாரா நீ?
புஷ்பா, புஷ்பராஜ்.
கூலிக்கலைனா அப்படிதான் அடிக்கும்.
யாருண்ணா இவன்?
புஷ்பா நீ வா புஷ்பா, அவர்கிட்ட நான் வச்சுக்கிட்டு வா. புஷ்பா நீ ஒன்னும் ஃபீல் ஆகல?
ஃபீல்லாம் ஆகலண்ணா. ஆனா அவன் சொல்றது உண்மை தானே? நான் பிச்சைக்காரனை விட கேவலமா தானே இருக்கேன்.
அப்படிலாம் இல்லப்பா.
நீ பிச்சைக்காரனா நான் என்கிட்ட போட்டோ எடுத்துப்பியாண்ணா?
இதுல என்னப்பா எடுத்துப்பம்பா.
அப்ப ஆயிடுண்ணா.
என்னப்பா சொல்ற? அது எவ்வளவு கஷ்டமான வேலை, தட்டு வேணும், துணி வேணும், அதெல்லாம் செலவு நிறைய ஆகும்பா.
எவ்வளவு ஆகும் மொத்தமா?
நான் ஒரு பத்து ரூபா ஆகும்பா.
நான் பதினோரு ரூபா ஐம்பது காசு தரேன், ஆயிடு.
அவ்வளவு காசு எங்கப்பா போவ?
அது
டேய் ஜானு, இங்க வாயா.
டேய், அவர் நம்மளோட வயசுல பெரியவர்ரா. அவர் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வாடா போடான்னு கூப்பிடுற, இதெல்லாம் சரியில்லடா, மாத்திக்கோ. மச்சான், அவங்க தான் உன்னை கூப்பிடல, கூப்பிடாத இடத்துக்கு நீ எதுக்குடா போற? உனக்குன்னு ஒரு மரியாதை நீ காப்பாத்திக்கோடா. டேய், இதெல்லாம் ரொம்ப தப்புடா. உங்க ரெண்டு பேர் சண்டைக்குள்ள நீ எதுக்கு அவங்க பேரண்ட்ஸ பத்தி பேசுற? அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்றான் மச்சான், நீ அவன்கிட்ட போய் ஒரு சாரி கேட்டுரு.
சரி இரு, நான் போய் கேக்குறேன். சாரிடா.
பரவாயில்லடா.
பேபி, புதுசா ஒரு ஆப் கண்டுபிடிச்சிருக்காங்க. பொய் சொன்னா கண்டுபிடிக்கிற. உன்னை வச்சுதான் டெஸ்ட் பண்ண போறேனே.
என்ன வச்சு டெக்ஸ்ட் பண்ண போறியா?
பேபி, நான் உனக்கு எத்தனாவது லவர்?
நீ என் ஃபர்ஸ்ட் லவர் பேபி. அஞ்சாவது லவர், பத்தாவது லவர்.
சரி விடு. என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குள்ள நீ வெளியில போயிருக்க?
பேபி, உன்னை விட்டா நான் யாரு கூட பேபி போவேன்? பிரியா கூட, பவி கூட.
நீ தான் என் உலகம், என் வாழ்க்கை, கடைசி வரல உன் கூட இருக்கலாம்னு ஒன்ன பாரு. நெட்வொர்க் எரர்னு நினைக்கிறேன்.
நெட்வொர்க் ஏற.